அருமையானவர்களே, எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருக்கீங்களா? நிச்சயமாகவே நீங்கள் சந்தோஷமாக, மகிழ்ச்சியாக, ஆசீர்வாதமாக இருக்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவருக்குள்ளே உங்களை வாழ்த்துகின்றேன். ஆண்டவர் நிச்சயமாகவே உங்களை ஆசீர்வதித்து அவருடைய சமாதானத்தினால் உங்களை நிரப்பி மகிழ பண்ணுவாராக. இந்த நாளின் ஆதாரத்துக்காக நம்ம தெரிந்து கொண்ட வேத பகுதி ஒன்று நாளாகமம் புத்தகம் இருபத்தி ஒன்பதாம் அதிகாரம் அதனுடைய பனிரெண்டாவது வசனம் இப்படியாய் சொல்லுகிறது: ஐஸ்வர்யமும் கனமும் உம்மாலே வருகிறது என்று சொல்லி சொல்லுகிற அருமையான வார்த்தைகளை பார்க்கிறோம். அருமையானவர்களே, இந்த உலகத்தில் ஆண்டவரை அறியாதவர்களும் நல்ல வசதியாக இருக்கிறார்கள். இது வந்து இது மட்டும்தான் ஐஸ்வர்யம் என்பது இல்லை. ஐஸ்வர்யம் என்பது ஆண்டவர் தருகிறதான ஆசீர்வாதம். கர்த்தருடைய ஆசீர்வாதமே ஐஸ்வர்யத்தை தரும். அதனோடு கூட அவர் வேதனையை கூட்டார். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நிறைய பணம் வச்சிருக்கிறவங்கெல்லாம் பெரிய ஆளு அப்படின்னு சொல்லி உலகத்தில் நினச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. அதை காட்டிலும் ஆண்டவருடைய பிள்ளைகளை ஆண்டவர் தருகிற ஆசீர்வாதத்தினால நிரப்பி ஆண்டவர் கொடுத்திருக்கிற ஆசீர்வாதத்தில் ஒரு பெரிய தெய்வீக சமாதானம் இருக்கும். ஆண்டவர் ஒரு மனுஷனை ஆசீர்வதிக்கும் போது கர்த்தர் அவனுக்கு கனத்தை கொடுக்கிறார். இந்த உலக பிரகாரமாக ஆண்டவர் தருகிற கனம் எங்கிருந்து வருகிறது என்று சொன்னால் ஆண்டவரிடத்துல இருந்து வருகிறது. அது என்றைக்குமே மாறாததாக இருக்கிறது. இவ்வுலகத்தில் வருகிற காரியங்கள், ஒருவேளை ஒரு பதவிகள் இருக்கலாம், குறிப்பிட்ட காரியங்கள் இருக்கிற வரைக்கும் இந்த உலகத்தில் நம்மளை என்ன பண்ணுவாங்க, எல்லா ஜனங்களும் மதிப்பாங்க, நம்மை பார்த்து ஒரு பெரிய ஆள் அப்படின்னு சொல்லி நினைப்பாங்க. ஆனால் இதை காட்டிலும் ஆண்டவர் நமக்கு தருகிற ஐஸ்வர்யமும் கனமும் அது மாறாததாக இருக்கிறது, அது நிலைத்திருக்கிறதாக இருக்கிறது, கடைசி வரைக்கும் அது நம்மோடு கூட இருக்கிறதாக இருக்கிறது. ஒரு கர்த்தருடைய பிள்ளையை ஆண்டவர் உயர்த்துகிறார் என்று சொன்னால் அவனை உயர்த்தின நாளில கனப்படுத்தலில் இருந்து ஆண்டவர் அவனை படிப்படியாக ஆசீர்வதிக்கிறவராக இருக்கிறார். தாவீதோடு கூட கர்த்தர் இருந்தார். தாவீது நாளுக்கு நாள் விருத்தி அடைந்தான் என்று சொல்லி வசனம் சொல்லுகிறது.
முதல்ல ஆண்டவர் நம்ம வாழ்க்கையில இருக்கும்போது வரும்போது நமக்கு தேவையான ஐஸ்வர்யத்தை தருகிறார், நமக்கு தேவையான கனத்தை தருகிறார். எந்த இடத்துல ஆண்டவர் உங்களை வைத்து கனப்படுத்த விரும்புகிறாரோ அந்த கனத்தை உலக பிரகாரமாக உங்களுக்கு கொடுத்து உங்களை ஆசீர்வதிக்க ஆண்டவர் உண்மையுள்ளவராய் இருக்கிறார். ஆகையினால ஆண்டவர் தருகிற ஆசீர்வாதத்தை, ஐஸ்வர்யத்தையும் கனத்தையும் பெற்றுக்கொள்ள ஆண்டவர் உங்களுக்கு கிருபை செய்வாராக. ஜெபிக்கலாமா? பரிசுத்த பிதாவே, உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், உம்முடைய நாமத்தை மையப்படுத்துகிறப்பா. இந்த நாளில் கேட்ட வசனத்தின்படி ஐஸ்வர்யத்தையும் கனத்தையும் கொடுத்து உம்முடைய பிள்ளைகளை கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். Thank you. God bless you.